என்னை பொறுத்த வரைக்கும் NLC வந்து ஒரு தொழிற்சாலையே கிடையாது. உங்களை கொலை செய்கின்ற ஒரு நிறுவனமா நான் பார்க்கிறேன். ஒருத்தர் பார்த்தோன்னா வேளாண் துறை அமைச்சர், அவருடைய வேலை என்ன? வேங்கையன் மைந்தன் வேளாண் துறை அமைச்சர். வேளாணை பாதுகாக்கணும், விவசாயத்தை பாதுகாக்கணும், விவசாயத்தை மேம்படுத்தணும், விவசாயிகளை பாதுகாக்கணும், விவசாய மண்ணை பாதுகாக்கணும். ஆனா இவரு புரோக்கர் வேலை பண்ணிட்டு இருக்கிறார். என்ன வேலை? நிலம், NLCக்கு நிலம் வாங்கி கொடுக்குற வேலை. ஒரு பக்கம் பயன்படுத்துவானுங்க, இன்னொரு பக்கம் காசு கொடுக்குறையா, உனக்கு நான் வேலை வாங்கி தர்றேயா, நீ வாயா அப்படின்னு பேசி உடைச்சி அவங்கள பண்றது மானங்கெட்ட தொழிலை. இதுக்கு பதிலாக வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போகலாம். மானங்கெட்டவனுங்களா? ஏய்யா, நாளைக்கு யார் யா உன் பிள்ளைங்க, உன் பேர பிள்ளைங்களை யார் யா சோறு போடுவா? எங்க இந்த சோறு கிடைக்குங்க? எங்கய்யா பிச்சை எடுக்க போற சோறுக்கு? எங்களுக்கு மண் அழிச்சுனாங்க, கரண்ட் கொண்டு வந்துட்டேயா, எங்களுக்கு சோறு இல்லையா ஐயா, எங்களுக்கு யாராவது சோறு போடுங்க ஐயா. ரெண்டு அமைச்சர் MRKவும் நம்முடைய கணேசன் அவர்கள் ரெண்டு பேருமே வரிஞ்சு கட்டி, எதுக்கியா நீங்க NLC பக்கத்துக்கு நீ வரிஞ்சு கட்டிட்டு நீ போற? அவனால உனக்கு என்ன, இந்த மக்களுக்கு என்ன பிரயோஜனம், என்ன பயன்? நீங்க சுவாசிக்கிற காத்துல விஷம் இருக்குது, நீங்க குடிக்கிற தண்ணியில மெர்க்குரி விஷம் இருக்குது. அவ்வளோ காலமா ஒரு நிறுவனம் உங்களுக்கு தினம் தினம் விஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிற ஆட்சி இன்னும் அவங்களை ஊக்குவித்து அவனுடைய நிலத்தை, உங்க நிலத்தை இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். எதுக்கு அவனுக்கு வேணும்? இந்த மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, வரவே கூடாது, வர விட மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டேன் இந்த Anbumani Ramadoss. இது நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. நம்முடைய மண்ணை யார் அழிச்சாலும் அவனை நான் எதிர்ப்பேன். நான் யார் இருந்தாலும் சரி அவனை நான் எதிர்ப்பேன். இங்க மண்ணையும் மக்களையும் யார் அழிச்சாலும் இங்க அங்க போய் முதல்ல நிற்பேன். இது ஒரு கவர்மெண்ட் ஐயா, அது நடத்துறவங்க கட்ட பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. மக்களை பத்தி ஏதாவது கவலை இருக்கா அவங்களுக்கு? அரசாங்கத்துக்கு இல்ல. அவங்களுக்கு வேண்டியது காசு, லஞ்சம், பணம், டப்பு, துட்டு. யாருமே 50-60 வயசுல தாண்டறது கஷ்டம். இது ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன்.